தமிழகத்தில் கஞ்சா, போலி மது போன்ற போதைப் பொருட்கள் அதிகரித்துள்ளது. தமிழக அரசு அதனை கட்டுப்படுத்த வேண்டும் என்று கும்பகோணத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பொதுக்கூட்டத்தில் மாநில தலைவர் வலியுறுத்தல். கும்பகோணம் மேலக்காவேரி பகுதியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட துணைத் தலைவர் சிக்கந்தர் அலி தலைமையில் சமூக தீமைக்கு எதிரான விழிப்புணர்வு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் அப்துல் கரீம், மாநில பொதுச் செயலாளர் அல் அமீன், மாநில பேச்சாளர் சல்மான் ஆகியோர் உரை நிகழ்த்தினர். இக்கூட்டத்தில் ஏராளமான பெண்கள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இக்கூட்டத்திற்கிடையே செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் அப்துல் கரீம், கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவு, கடும் மழை, காட்டாற்று வெள்ளம் ஆகியவற்றால் நூற்றுக்கணக்கான உயிர்களை பலிகொண்ட பெரும் துயரத்தை ஒன்றிய அரசு அரசியல் கண்ணோட்டத்தோடு பார்க்காமல் இதனை தேசிய பேரிடராக அறிவித்து தேவையான நிதி உதவிகளை செய்திட வேண்டும் என்றும், அதேபோன்று தமிழகத்தில் சமீப காலமாக கஞ்சா, கள்ளச்சாராயம், போலி மது போன்ற போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இதனால் அதிக அளவில் இளைஞர்கள் சீரழிந்து வருகின்றனர். தமிழக அரசு இதில் கவனம் செலுத்தி தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்தி இன்றைய இளம் தலைமுறையினர் மது போன்ற இன்றைய இளம் தலைமுறையினர் மது போதை வஸ்துக்களுக்கு அடிமையாவதிலிருந்து தடுத்து நிறுத்திட வேண்டும் என்றும், இதற்காக வருகின்ற முப்பத்தொன்றாம் தேதி சனிக்கிழமை கும்பகோணத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெறவுள்ளது என்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில துணைத் தலைவர் அப்துல் கரீம் தெரிவித்தார்.
வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் பலியாகி இருப்பதும், நூற்றுக்கணக்கான நபர்கள் தங்களது வீடுகளையும் சொந்த பந்தங்களையும் இழந்து அனாதைகளாக ஆதரவற்றவர்களாக தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி மிகுந்த துயரத்தை ஏற்படுத்துகிறது. ஆறுதல் சொல்ல முடியாத ஒரு பெரும் துன்பத்தில் வாடுகிற கேரள அரசிற்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் அவர்களுக்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வதோடு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக எல்லா விதத்திலேயும் உதவுவதற்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தயாராக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். அதுபோல கேரளாவில் ஏற்பட்டிருக்கிற இந்த பெரும் துன்பத்தினை, துயரத்தினை கேரள அரசு தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருப்பதாக அறிகிறோம். அதனை உடனடியாக ஒன்றிய அரசு கவனத்தில் கொண்டு கேரளாவில் ஏற்பட்டிருக்கிற இந்த நிலச்சரிவினை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும். அவர்களுக்கு உரிய நிவாரணத் தொகையை அறிவிப்பதோடு அந்த தொகையை உடனடியாக அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் இந்த நேரத்தில் நாங்கள் முன்வைத்துக் கொள்கிறோம். மற்றும் ஒரு முக்கிய செய்தி, தமிழ்நாட்டில் அண்மை காலமாக போதைப் பொருட்கள், கள்ளச்சாராயம், மது இவற்றினுடைய கோரப்பிடி தாண்டவம் ஆடுகிறது. ஏராளமான மக்கள், குறிப்பாக படிக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டை கட்டமைக்கக்கூடிய தமிழ்நாட்டின் எதிர்காலமாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் போதையை நோக்கி தங்களுடைய பாதையை அமைத்துக் கொள்கிறார்கள். இது மிகவும் துயரமானது. இந்த நேரத்திலே தமிழக அரசு இளைஞர்களை சரியாக கண்காணிப்பதோடு எங்கெல்லாம் போதைப் பொருட்களின் நடமாட்டம் இருக்குமோ அதையெல்லாம் உடனடியாக களைய வேண்டும், பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையை தமிழக அரசுக்கு முன்வைப்பதோடு எதிர்வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதி கும்பகோணத்திலே ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்கக்கூடிய வகையிலான பிரம்மாண்டமான பேரணியை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கும்பகோணம் இந்த தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக நடத்த இருக்கிறோம்.
எதுக்காக நடத்துறீங்க சார் அது?
இளைய சமூகம் போதைப் பொருட்கள், தீய பழக்க வழக்கங்கள், மது இவற்றிலிருந்து மீண்டு வர வேண்டும். அவர்கள்தான் தமிழ்நாட்டின் எதிர்காலமாக இருக்கிறார்கள். அவர்கள் போதை பழக்க வழக்கத்திற்கு ஆட்பட்டுவிடக் கூடாது. அவர்கள் சரியான பாதையை நோக்கி திரும்ப வேண்டும் என்கிற ஒரு விழிப்புணர்வு பேரணியாக இந்த பேரணியை நாங்கள் நடத்த இருக்கிறோம்.